நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேமுக வேட்பாளர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேமுதிக வேட்பாளர்கள் பட்டியல் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், விவரங்கள் வழங்கலாம்.
தேமுதிக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்களை இன்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth அவர்கள் அறிவித்திருக்கார். அதன்படி அவர்களுக்கு 5 தொகுதிகளில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. மத்திய சென்னையில பார்த்தசாரதி முன்னாள் எம்எல்ஏ, இவர் எழும்பூர் தொகுதியில முன்னாடி எம்எல்ஏவா இருந்தாரு. தற்போது மத்திய சென்னை தொகுதியில இவர் வந்து போட்டியிடுறாரு. திருவள்ளூர் தொகுதியில கு நல்லதம்பி அவர்கள் போட்டியிடுறாங்க. கடலூர் தொகுதியில சிவக்கொழுந்து அவர்களும், தஞ்சாவூர் தொகுதியில சிவநேசன் அவர்களும், விருதுநகர் தொகுதியில vijayakanth இன் மகன் விஜய் பிரபாகரன் போட்டியிட்டார். விஜய் பிரபாகரன் பொறுத்த வரைக்கும் வந்து vijayakanth மறைவுக்கு பிறகு கட்சி பணியில வந்து அவர் தீவிரமா ஈடுபட்டு வருகிறாரு. இந்த நிலையில அவருக்கு வந்து விருதுநகர் தொகுதியில போட்டியிடுறதுக்காக இடமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விருதுநகர் தொகுதியில பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் சார்பில் வந்து மாணிக்கம் தாகூருக்கு இடம் கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக கூட்டணியில வந்து ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுறாங்க, அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில விருதுநகர்ல வந்து விஜய் பிரபாகரன் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதனால வந்து விருதுநகர் வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டுகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளாக வந்து பார்க்கப்படுகிறது. தேமுதிக வந்து 5 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அந்த 5 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலானது தற்போது வெளியாகி இருக்கிறது. இதுல முக்கியமா குறிப்பிட்ட சொல்லணும்னா vijayakanth இன் மகன் விஜய் பிரபாகரன் வந்து அந்த விருதுநகர்ல போட்டியிடுறாரு. இதே போல திருவள்ளூர்ல வந்து நல்ல தம்பி, அது தனி தொகுதியாக இருக்கிறது, அவர் போட்டியிடுறார். அவர் ஏற்கனவே எக்மோர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தசாரதி, இவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ, விருகம்பாக்கம் தொகுதியில எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், தற்போது இந்த தொகுதியில போட்டியிடுறாரு. இதுதான் வேட்பாளர் பட்டியலா இருக்கு சாரதா.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.